வணக்கம். North facing property, ground plus two. Ground ஃப்ளோரில் மூணு போர்ஷன் வாடகை, முப்பத்தி ரெண்டுக்கு அறுபது. இந்த கார்ப்பரேட் ஆஃபீஸ், இது செப்பரேட் என்ட்ரன்ஸ். ஒரு எனக்கு பதினஞ்சு பதினேழு வருஷமாக தெரியும். ரெண்டு ஃப்ளோரை வச்சுருக்கேன். நார்த் வெஸ்ட்டில் படிக்கட்டு கொடுத்தேன். நார்த் ஆஃப் நார்த் வெஸ்ட் பாருங்கள். மேலே என்ட்ரன்ஸ், இது கிரில் என்ட்ரன்ஸ், ரைட் சைடில் என்ட்ரன்ஸ். ஒரு டைரக்டர் ரூம், இந்த இடத்துல தான் சீட்டிங். இது corporate office, director room. Seating அரேஞ்ச்மெண்ட்லாம் எப்படின்னு கேட்டார். பிளான் கொடுத்துருக்கேன். பிரகாரம் கொஞ்சம் என்கிட்ட பேசினார் அவர், எப்படி பண்ணலான்னு. ஒரு இருபத்தஞ்சி பேர் ஸ்டாஃப் உட்கார்ற மாதிரி பிளான் பண்ணேன். அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணேன் நான். எம்டி லேண்ட்லேருந்து பார்த்து அவருக்கு இதை பிளான் கொடுத்தது. அது அங்கே என்ட்ரன்ஸ் வர போகிறது. அந்த ரெண்டு பில்லருக்கு இடையில் வேலை நட இன்டீரியர் வேலை நடந்துகிட்ருக்கு. Centralised A C. They're traders, trading business. They're good people, doing well. அந்த கார்னரில் ஆஃபீஸ் மேனேஜர் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன் நான், கேபின். அது எப்படி கவர் பண்ணுறது பேசிகிட்டு இருந்தார். இப்படி தான் பண்ணிட்டு போகிறார் அவர். East facing or north facing manager. Centre பிளேஸில் சர்வர் ஏரியா, பிரிண்டர் எல்லாம் அங்கே வச்சுக்க போகிறார். அதுக்கு லெஃப்ட் சைடில் டாக்குமெண்ட்ஸ் ரூம். இது ஒரு director room. Husband husband wife ரெண்டு பேரும் டைரக்டர். அந்த மேடம் இங்கே உட்கார போகிறா இந்த ரூமில், சவுத் வெஸ்ட் கார்னரில். பெருமாளுக்கு ரைட் சைடில் தாயார் இருக்க மாதிரி நினச்சிங்களேன். அந்த கார்னரில் அது பாருங்க, அங்கே உட்காந்து ஈஸ்ட் ஃபேஸிங்க்கு. அதுதான் இது வந்து இந்த மேடம் இந்த ரூம். அது இன்னொரு டைரக்டர் அந்த பக்கத்தில் இந்த அங்கே உட்காருவார் பக்கத்தில். அது ஒரு கேஃப்டேரியா மாதிரி, பேண்ட்ரி. அங்கே ரெக்கார்ட் ரூம் எல்லாமே இருக்கும். கான்ஃபரன்ஸும் இங்கே தான் வச்சுக்க போகிறா. ஃபுல்லாக கவர்டு, கிளாஸ் கவர் பண்ணுவா. டூயிங் வெல், நல்லா வந்திருக்கு. Ready to occupy. வணக்கம்.